புளிக்குழம்பு வச்சாச்சு. தொட்டுக்க என்ன செய்யலாம்? தொட்டுக்க வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு இருக்குது, அதை வச்சு பொடி மாஸ் செய்யலாம். ஹாய், வணக்கம் வீவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாங்க, உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செய்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்கள். ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். இதில் உப்பு போட்டிருக்கேன். ஒரு பத்து பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். இஞ்சி பச்சை மிளகாலாம் அரிஞ்சு நைஸாக வச்சுருக்கேன். தாளிக்க கடுகு, ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை பொடி. பொடி மாஸ் செய்ய, உருளைக்கிழங்கு பொடி மாஸ் செய்ய வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு சீரகத்தை போடுறோம். கடுகு வெடித்தோன்னே வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ கடுகு வெடித்தோன்னே இதை போடலாம். இப்போ நல்லா சகப்பாக வதங்கணும். புளிக்குழம்பு ரெடி. வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இந்த துருவின தேங்காய், இப்போ நசுக்கி வச்ச உருளைக்கிழங்கு, அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். உருளைக்கிழங்கா பொடி மாஸ் ரெடிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மிகவும் எளிது. உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி. வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.